Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது GAIL. 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா 232ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 180ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனோட பிஇ இது புக் வேல்யூ தியரி பிரகாரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இப்போ வந்து 117 இருக்கு. நம்ம ஒரு 115ன்னு வச்சுக்குவோம், ரவுண்டா பண்ணிக்குவோம். அப்போ 575, 5 5 டைம்ஸுங்கும் போது 575க்கான ஒரு பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதே சமயத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது பீட்டா ஸ்கோர் வந்து 1.75 இருக்கு, ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 32 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 20 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ நம்ம பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ பார்க்கும்போது 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 5 இயர்ஸ் சிஜிஆர் வந்து 9.5ன்னு இருக்கு. 3 இயர்ஸ் சிஜிஆர் 11.9ன்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துல 5 இயர்ஸ் 3 இயர்ஸ் ஓவர்டேக் பண்ணிருச்சு. அப்ப இது வந்து குரோத் ட்ரெண்டுக்குள்ள போகுது அப்படிங்கிறத நம்ம எடுக்கிறோம். இது ஒரு கன்ஃபர்மேஷன். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப் ட்ரெண்ட் குரோத்லேயே தான் இருக்கு, இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா 2023ல நெகட்டிவா இருந்தது, இந்த தடவை அப்படியே பாசிட்டிவா போயிருக்கு. இது 158% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரிதான் ரெவென்யூ 3000 கோடின்னு இருந்தது, அப்படியே 12,000 கோடின்னு மாறின உடனே 292% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே குரோத் ரேட்டு இந்த தடவையும் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா போன தடவை கொடுத்த ப்ராஃபிட்டை காட்டிலும் டபுள் டைம் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரி பேலன்ஸ் ஷீட்ல நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு நம்ம பார்க்குறோம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு நமக்கு பார்க்கும்போது பார்த்தோம்னா 5 இயர்ஸ் சிஜிஆர் இது இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்கு. 5 இயர்ஸ் சிஜிஆர் 10.8 ஆகும், 3 இயர்ஸ் சிஜிஆர் 13.1ஆகவும் இருக்கு. ஸோ இப்போ இவனும் இந்த இடத்துல ஓவர் டேக் பண்ணி போறான். அதனால இன்னமும் இதுவும் இன்னும் அப் ட்ரெண்ட்ல தான் இருக்கு, இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள கொண்டு வரோம்.
ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது 2024 2023 கம்பேர் பண்ணும்போது 76% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ 8.7% குறைஞ்சிருக்கு. இப்போ இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 10.65, எபிட் மார்ஜின் 11.40, அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 6.17ன்னு இருக்கு. இது எல்லாமே ஆவரேஜ் ரேட்டுக்குள்ள தான் வருது. ஏன் இவன் இவ்வளவு தூரம் வரான் அப்படின்னு சொன்னோம்னாக்க, நம்ம வந்து இந்த இடத்துல ரெவென்யூ மிக்ஸை ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துக்குவோம். ரெவென்யூ மிக்ஸ்ல ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் பார்த்தோம்னா நேச்சுரல் கேஸ் ட்ரேடிங்ல தான் இருக்கு. வாங்கி விற்கிறதுல தான் இவனுக்கு 48% கான்ட்ரிபியூஷன். அதுக்கப்புறம் 35% வந்து நேச்சுரல் கேஸ்ல இருந்து இவனுக்கு கிடைக்குது. அப்ப இவனுடைய மேஜர் கான்ட்ரிபியூஷன்ங்கிறது ட்ரேடிங்ல இருக்கு. அதனால இவனுடைய மார்ஜின் ரேட் வந்து கம்மியா இருக்கிறதுக்கு, மார்ஜின் கம்மியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, இப்ப இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2023 கம்பேர் பண்ணும்போது 2024 அப்படியே வந்து டபுள், கிட்டத்தட்ட டபுள் ஆயிருச்சு. டபுள் ஆயிருக்கு, 15.1 இருக்கு. இப்ப இதோட சிஜிஆர் நம்ம பார்த்தோம்னா 5 இயர்ஸ்ல நெகட்டிவா இருந்திருக்கு, -12ன்னு இருந்திருக்கு. இப்ப இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா 3 இயர்ஸ்ல +3.5 அப்படின்னு சொல்லிட்டு குரோத் ட்ரெண்டுக்குள்ள வந்துருச்சு. அப்ப இது இன்னும் இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப கரண்டா இந்த இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி எக்ஸ்பெக்டட் என்ன, எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 15.3% வந்து குரோத்தை எதிர்பார்க்கிறாங்க. அப்படி எதிர்பார்க்கும் போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 15.5ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 17.4ஆவும் இருக்கு. அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து 2026க்கு என்ன இருக்குங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா மார்ச் மாசத்துக்கு பிறகு அது வந்து அப்படியே தூக்கி மேலே எடுத்துட்டு போகணும். மார்ச் மாசத்துக்கு அதுக்கு பிறகு அது மேலே எடுத்துட்டு போகணும். அந்த இடத்துல இருந்து லீடு எடுக்கணும். இப்ப இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆவரேஜ் 2026க்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 16.6 இருக்கு, ஹை எஸ்டிமேஷன் 19.4 இருக்கு. ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. ஆனா இவன் வந்து குவார்டர்லி குவார்டர்லி ஏறும்போது ஒரு 3 ரூபா 4 ரூபா அந்த ரேஞ்சில் தான் ஏறிக்கிட்டு இருந்திருக்கிறான். இப்போ 1 ரூபா ரேஞ்சுக்கு தான் இவனோட எஸ்டிமேஷன் கூடிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த இடத்துல கிராஃபை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இங்க இருந்து இப்படி பள்ளமா இருந்தது இப்படி மேலே ஏறிட்டு ஒரு இது வந்து அப்படியே ஸ்லோப் வந்து ஃபிளாட் ஆகுது. கிட்டத்தட்ட ரொம்ப மைனர் இதுதான் அப்சைடு தானா இருக்கு. நார்மலா இந்த மாதிரி வந்து இப்படி ஒரு ஃபிளாட் ஸ்ட்ரக்சர் கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க எய்தர் ஆர் சைடு வந்து கொஞ்சம் பெரிய லெவல்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்ப 2027ல எய்தர் ஆர் சைடு வந்து பெரிய லெவல்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். வரட்டும், இப்போதைக்கு நம்ம கரண்டா என்ன நமக்கு வாய்ப்பு இருக்கோ அதை மாத்திரம் பார்த்துட்டு இருப்போம்.
இப்போ கரண்ட் இயர் பெர்ஃபார்மன்சஸ்ல இவன் என்ன பெர்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு? நேர குவார்டர்லியோட இபிஎஸோட செக்ஷனுக்கு வந்துடுறேன். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம அப்டேட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது இபிஎஸ் பார்க்கும்போது இவன் வந்து ஜூன் மாசத்துக்கு 4.8ன்னு இருந்தவன் 4.1ன்னு செப்டம்பருக்கு குறைஞ்சிருக்கிறான். இவன் வந்து செப்டம்பருக்கு டிசம்பருக்கு அப்போ கூடுறானா அப்படின்னு சொன்னா 2023ல கூடியிருக்கிறான், 2022ல கூடலை. அப்ப அந்த மாதிரி நம்ம பேட்டர்ன் எதுவும் செட் பண்ண முடியல. அதனால இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கான்னு நம்ம பார்க்குறோம். இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்கு. இபிஎஸ் உடைய Q to Q குரோத்னு பார்த்தோம்னா அது கொஞ்சம் கம்மியா வருது. ஸோ இப்போ இப்படி இருக்கட்டும். இப்போ இந்த இன்க்ரிமெண்டல்ல 40 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு போன குவார்டர் காட்டிலும். ஆனா அதுக்கு முன்னாடி குவார்டர்ல கிட்டத்தட்ட 2 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருந்தது. இது வந்து இப்ப 40 பைசா இன்க்ரீஸ் ஆகுது. இப்ப 40 இவன் வந்து 70 பைசா கம்மியா எடுத்திருந்தா கூட இது இன்க்ரிமெண்டல் ஆர்டர்லயே சஸ்டெயின் ஆகிறதுக்கான காரணம் எக்ஸிட் ஆனது 3.7, இன் ஆனது 4.1. அந்த 40 பைசா வந்து டிஃபரன்சஸ் வந்து இங்க வந்து இதை தூக்கி விட்டுருச்சு. இப்ப நமக்கு இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்னன்னா டிசம்பர் மாசத்துக்கு எக்ஸிட் ஆக போறது 4.9. அப்ப அவன் வந்து 4.9 காட்டிலும் கூட எடுக்கும் போது மாத்திரம்தான் இந்த இன்க்ரிமெண்டல் ஆர்டர் இது வந்து மெயின்டைன் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க 4.9 எடுத்தான்னா ஸ்டாக்னேட் ஆகும், அதுக்கு கீழே எடுத்தான்னா டிக்ரீஸ் ஆகும். கரெக்ஷன் கொஞ்சம் பெரிய லெவல்ல எதிர்பார்க்கலாம். டிக்ரீஸ் ஆச்சுன்னா கரெக்ஷன் கொஞ்சம் வர்றதுக்கு எதிர்பார்க்கலாம். இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா அட்லீஸ்ட் சைடு வேஸாவது போகும். பெரிய லெவல்ல பிரேக் அவுட் கொடுத்தான்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.28% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.59% ஏத்தி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். ஃபேர் பிரைஸ் நமக்கு கிடைக்கிறது 214, அதுக்கு கீழே தான் இப்ப ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். அதனால இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இப்ப இந்த இதுக்கு வந்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து 180 கடந்து போகும்போது 170ல சப்போர்ட் எடுக்கணும், கீழே இறங்கிட்டே இருக்கிறான்னா கூட 170, 150, 150, 45க்குள்ள சப்போர்ட் எடுத்து மேலே ஏறும்போது 170 கடக்கும்போது 258ல இருந்து 318 ஒரு ரேஞ்சு, அதுக்கப்புறம் 342ல இருந்து 429க்கு ஒரு ரேஞ்ச் இருக்கு. இது நார்மலா நம்மளுடைய மார்க்கெட் பிஹேவியர்ல. இப்ப இந்த இடத்துல நமக்கு பிளாஸ்ட்ல என்ன பண்ணுது, 271, 240ல இருந்து 270க்கு ஒரு இது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்கு. அதை உடச்சி இவன் போறான் அப்படின்னு சொன்னா 600ல இருந்து 630க்கான ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்கு. அதுக்கும் மேல போறான்னா 800 டு 830க்கான பாயிண்ட் இருக்கு. நம்ம வந்து இதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்குவோம், மார்க் பண்ணி வச்சுக்குவோம். எவ்வளவுக்கு வாய்ப்பு இருக்கோ அதை நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல எக்ஸ்போனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் சேஞ்ச் இது வந்து ப்ரைஸஸை வந்து நான் சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். நான் பிளாஸ்ட்ல வந்ததை நான் ஆர்கனைஸ் பண்ணலை, எக்ஸ்போனன்ஷியல்ல வந்திருக்கிறது வரைக்கும் தான் நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இவன் வந்து எந்த ரீஜன்ல வரைக்கும் வந்திருக்கிறான்னா S1 243ல இருந்து 189ங்கிற ரீஜன்ல கையை தொட்டுட்டு கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி 189 கீழே உடைச்சிருக்கிறான். அப்ப கீழே உடைச்சதுக்கு வந்து சப்போர்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மிட் பாயிண்டான 166ங்கிற லெவல்ல சப்போர்ட் எடுக்கலாம். இவன் வந்து ஃபர்தரா கீழே இறங்கினான்னா மிட் பாயிண்டான 166ல ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இருக்கு. அதை உடைச்சிட்டான்னா S2 144ல இருந்து 106க்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இவன் வந்து இங்க எங்க வேணாலும் சப்போர்ட் எடுத்துட்டு மேலே திரும்பட்டோம். மேலே திரும்பும்போது நம்ம ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது மிட் பாயிண்டான 271, அதாவது மிட் பாயிண்ட் S1க்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 274. அதை உடைச்சு போகும்போது R1 உடைய ஜோன் 306ல இருந்து 379 இருக்கு. அந்த ஜோனோட மிட் பாயிண்ட் 342. அப்ப 306, 342, 379. அதையும் கடந்து போகும்போது R1க்கும் R2க்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 424. அதை உடைச்சு இவன் மேல போறான்னா R2 ரேஞ்சான 469ல இருந்து 559 அப்படிங்கிற லெவல் ஜோன் கிடைக்குது. இந்த R2ஓட மிட் பாயிண்ட் 514. இதெல்லாம் நமக்கு வந்து வாய்ப்பு இருக்கக்கூடியதை மார்க் பண்ணியிருக்கிறோம். இவனோட பிஹேவியர் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சதுக்கு பிறகு இந்த ஜோனோட ஹை வரைக்கும் போயிட்டு திருப்பி கரெக்ஷன் எடுக்கிறான். அதே பேட்டர்ன் இப்போ ஃபாலோ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா, இவன் இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னா இந்த ஜோனோட ஹை வரைக்கும் போயிட்டு திருப்பி இப்படி கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்படி வந்ததுன்னா 379ங்கிற லெவல்ல, இப்ப இருக்கக்கூடிய லெவல்ல 379. அடுத்த குவார்டர்ல அதிரி புதிரிய இபிஎஸ் எடுத்து மாத்தினான்னாக்கா இதுல கொஞ்சம் சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ அதிரி புதிரியா மாத்தலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருசா மாத்தினா நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் கொஞ்சம் இருக்கும். அப்பவும் இந்த வேல்யூ தான் அட்வான்ஸ் ஆகும். இது கீழே வரும், இது கீழே வரும், இதுக்கு மேல இன்னொரு வேல்யூ வரும், அவ்வளவுதான் வித்தியாசம் வரும். ஸோ இப்போ இவன் வந்து இந்த மிட் பாயிண்ட்டை இந்த எக்ஸிஸ்டிங் பிஹேவியரை பேட்டர்ன்லயே மூவ் ஆகுறான்னா இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கும் போது நம்ம 379 அப்படிங்கிற ரேஞ்சை நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி நம்ம வந்து வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். நல்ல பெர்ஃபார்மன்சஸ் இருந்துச்சுன்னா mid point to mid point போனாலுமோ இல்லாட்டி R2 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.